அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். SGT இடைநிலை ஆசிரியர் நியமனத் தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் தற்சமயம் 30/9/2025 செவ்வாய்க்கிழமை அன்று சமூக நீதி மீட்பு போராட்டம் உண்ணாவிரத போராட்டமாக மேற்கொள்ள இருக்கிறார்கள். இதற்கு பாதுகாப்பான வகையில் காவல்துறையிட முன் அனுமதி பெற்று தான் வந்து இந்த போராட்டம் நடக்கவிருக்கிறது. போராட்டத்தில் பங்கு கொள்ளும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் உரிய பாதுகாப்பினை வழங்குவதற்கு தலைமை தாங்கி அதற்கான முன்னெடுப்பும் எடுத்த வண்ணம் இருக்கின்றனர். இதில் முக்கியமாக நீங்கள் உங்கள் குடும்பத்தோட ஃபேமிலியோடு வந்துட்டு கான்ட்ரிபியூஷனை கொடுங்க. ஏன்னா நம்மளோட வெற்றி அப்படிங்கிறது இந்த நியமன தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் எவ்வளோ பேர் இந்த போராட்டத்தில் பங்கு கொள்கிறாங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. அவங்க சப்போர்ட் அப்படிங்கிறது நீங்கள் ஃபிசிக்கலாக ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டு, நெக்ஸ்ட்டு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணாலும் சப்போர்ட்டு, இல்லை சோஷியலாக நீங்கள் வந்துட்டு எல்லார்கிட்டையும் இதை ட்ரெண்ட் பண்ணிங்கனாலும் அதுவும் சப்போர்ட் தான். Twitter, Facebook, Instagram or YouTube, நீங்கள் எதில் நீங்கள் ட்ரெண்ட் பண்ணாலும் அதுவுமே ஒரு சப்போர்ட் தான். ஓகேங்களா? 24,000 பேர் பக்கமாக இதில் வந்து பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் யாருமே வந்துட்டு இது நமக்கு என்ன அப்படின்னு யாரோ ஒரு 10 பேர் முன்னாடி நின்று பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு இருக்க வேண்டாம். உங்களால் முடிஞ்சதை நிச்சயமாக அந்த கான்ட்ரிபியூஷனை கொடுங்க. இது வந்து 13 வருஷ காத்திருப்புக்கு அப்புறம் யானை பசிக்கு சோள பொறி அப்படின்ற மாதிரி தான். அதாவது 13 வருஷத்துக்கு அப்புறம் வெறும் 2500 போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து நிலை கொள்ளாது. கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு 5000 6000 போஸ்டிங் போட்டிருந்தாவது நம்மள ஒரு 70% ஆஃப் பீப்புள் உள்ளே போயிருப்பாங்க. போன அந்த 2500 பேருக்கும் வாழ்த்துக்கள். ஆனால் அதுலேயும் மீண்டும் தோல்வி அப்படின்றது, தோல்வின்றதை விட வெற்றி பெற்றுட்டோம். தகுதியுள்ள ஆசிரியர்களாக திறமையுள்ள ஆசிரியர்களாக நிரூபிச்சாச்சு. மீண்டும் மீண்டும் அதாவது பார்த்திங்கன்னா வருகின்ற கல்வியாண்டில் இருக்கக்கூடிய அந்த ஆனுவல் பிளானரில், டிஆர்பி ஆனுவல் பிளானரில் எஸ்ஜிடியை பற்றி அவங்க பேசவும் இல்லை, அது அங்கே இடம்பெறவும் இல்லை. அவங்க வந்து பேசியிருக்கிறது பட்டதாரி ஆசிரியரை பற்றியும் முதுகலை ஆசிரியரை பற்றியும் தான். சரிங்களா? இப்போது இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியரை பற்றி அவங்க பேசவே இல்லை. ஏன்னா இதே தான் வந்து அதுக்காக தான் அவங்க வந்து சமூக நீதி மீட்பு போராட்டம் உண்ணாவிரத போராட்டமாக ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் தான் இது. காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு இதை முடிச்சிடுறாங்க. உங்களுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. என்னென்ன தேவையான பொருட்கள் தேவையோ அது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துக்கோங்க உங்கள் பாதுகாப்புக்கு. மழை வந்தாலோ இல்லை வந்துட்டு இயற்கை ஏதாவது நமக்கு கை கொடுக்கல அப்படின்னாலும் அந்த சூழலை கையாளுறதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான கான்ட்ரிபியூஷன் நிச்சயமாக கொடுங்க. அருகில் இருக்கக்கூடிய மாவட்டம் இப்போ சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் இந்த போராட்டம் நடக்குது அப்படின்றப்போ பக்கத்தில் இருக்கவங்க நிச்சயமாக, பக்கத்து மாவட்டத்தில் இருக்கவங்க நிச்சயமாக வந்துட்டு இதில் பங்கு கொள்ளுங்க. இது வந்து குவார்டர்லி லீவ் அப்படின்றனால குழந்தைங்களோட பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இதில் உள்ளே போனோம் அப்படின்னா நிச்சயமாக எவ்வளோ பேர் இதில் உள்ளே வரமோ அதை பொறுத்து தான் வெற்றி அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா நமக்காக ரொம்ப அருகில் இருக்குது நம்ம வெற்றி. அதாவது அரசோட கவனத்தை ஈர்க்கணும் அப்படின்னா அதை வந்து முதல்ல அறவழி போராட்டமாக நிறைய மனுக்கள் மூலியமாக கொண்டு போனாங்க. அதன் பிறகு தற்சமயம் சமூக நீதி மீட்பு போராட்டம் உண்ணாவிரத போராட்டமாக ரெண்டாம் கையெடுப்பு, இரண்டாவது ஸ்டெப் இது.
முதல் ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா அறவழி போராட்டமாக கொண்டு போனாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சமூக நீதி மீட்பு உண்ணாவிரத போராட்டமாக கொண்டு போயிட்டுருக்காங்க. முக்கியமாக நீங்கள் எந்த அளவுக்கு இதில் பங்கு கொள்கிறீங்களோ அதை பொறுத்து தான் வெற்றி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. 30/9/2025 சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியம், சரிங்களா? எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம். ஒரே ஒரு நாள் தான். ஒரு நாள் உங்களோட டைமை இந்த போராட்டத்துக்காக கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட வெற்றியை பற்றி இந்த உலகம் நிச்சயம் பேசும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.